ATHIYAYAM அஞ்சு. தேவராஜனோட முகத்துல சோகம் பரவுச்சு. சந்தோஷமா இருக்கிறதுன்னு வந்து மகிழ்ச்சிக்குன்னு சொல்லி குடிச்ச அப்புறம் அவ வருத்தமா எதையோ நினைச்சு முகமும் மனசும் மாறுறது ஹென்றிக்கு புதுமையாவோ வேடிக்கையாவோ இல்ல. ஹென்றி பப்பாவை நினைச்சுக்கிட்டான். அவருக்கு இங்கிலீஷ் பேச தெரியாதே ஒழிய அவருக்கு அந்த வெள்ளைக்கார பண்பு நிறையவே இருக்கு. அவரு மத்தவங்க முன்னாடி அழமாட்டாரு. அது மட்டும் இல்ல, அவர் ரொம்ப சோகமா பழைய நினைவுகளை பத்தி சொல்றப்போ யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா அவங்கள பார்த்து புன்னகைச்சு தலை தாழ்த்தி வணக்கம் சொல்லுவாரு. அப்ப அவரு தலை தாழ்த்துறது வணக்கம் சொல்றதுக்கு மட்டும் இல்ல, அவரோட கண்ணீரை மறைக்கவும் தான். இந்த பழக்கம் அவர் மிலிட்டரியில இருந்தப்போவே ஏற்பட்டிருக்கும். மைக்கேலோட ஃப்ரெண்ட்ஷிப்னாலையும் கூட உண்டாகி இருக்கலாம். மைக்கேல் நான் அவரை பார்த்ததே இல்ல. மம்மியும் மைக்கேலும் திருமண கோலத்துல. ஓ மம்மி எவ்வளவு சின்ன பொண்ணா, ஒல்லியா, யாரோ மாதிரி இருக்கு அந்த படத்துல. அந்த படம் இந்த மூட்டைக்குள்ளதான் இருக்கும்னு மைக்கேல் ராணுவத்துல இருந்தவராம். இவங்க ரெண்டு பேரும் பிரதர் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுல ஆச்சரியமே இல்ல. பப்பாக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. நான் இவங்க வாழ்க்கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே மைக்கேல் இறந்து போயிட்டாரு. ஓ, தேவராஜன் என்னவோ சொல்லிட்டு இருக்காரு, அதை நான் கவனிக்காம அப்பாவை பத்தி. ஹென்றி ஒரு நொடியில தன்னோட நினைவுகளை எல்லாம் கலைச்சிட்டு தேவராஜன் சொல்றத கூர்ந்து கவனிச்சான். அவன் தன்னோட வாழ்க்கைய பத்தி ஏதோ துயரமா சொல்றான்னு புரிஞ்சு அவனோட வார்த்தைகளை கிரகிக்க ஹென்றிக்கு சில வினாடிகள் ஆச்சு. ஜனங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. எப்பவுமே அவங்க தவறாதான் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த மனுஷங்களோட நாங்க சம்பந்தப்படாம இருந்தா நம்ம அதை வேடிக்கை பார்க்கலாம், இல்ல விலகி போயிடலாம். ஆனா நான் தான் சம்பந்தப்பட்டவனாச்சே, அதனால நான் பாதிக்கவும் படுறேன்னு இங்கிலீஷ்ல தேவராஜன் சொல்லிட்டு இருந்தான். என்ன தொடர்புனே தெரியாம கவலையா கேட்டுட்டு இருந்தான் ஹென்றி. தேவராஜன் சுவர்ல தொங்கிட்டு இருந்த படத்துல அவனோட மனைவிய பார்த்தான். எவ்வளோ நம்பிக்கையா, எவ்வளோ கனவோட நிறைவோடையும் அவ பக்கத்துல நான் நின்னுட்டு இருக்கேன்னு எண்ணி பெருமூச்சு விட்டான் Devarajan. We are not living டுகெதர்னு சொன்னா தேவராஜன். தொடர்ந்து விளக்குனான். எனக்கும் அதுக்கும் ஒரு சண்டையும் கிடையாதுங்க. சனி ஞாயிறு எப்ப வரும்னு இப்பவும் காத்துட்டுதாங்க இருக்கும். அவங்க அப்பா அம்மா எல்லாரும் என்கிட்ட மரியாதையா அன்பாதாங்க இருக்காங்க. ஆனா இந்த அன்பும் மரியாதையும் அவங்களுக்கு எங்க அக்கா கிட்ட இல்லைங்க. அது அவங்க குத்தம் இல்ல, இதுதான் என் ஒய்ஃப் தாங்க. அவளும் என் அக்காவை வெறுத்து அவங்களையும் வெறுக்க வச்சிடுச்சு. அந்த விஷயத்துலதான் அதை எனக்கு புரிஞ்சுக்கவும் முடியல, பொறுத்துக்கவும் முடியல. கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு மாசம் வரைக்கும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எப்படி அவ்வளோ விரோதமும் குரோதமும் வெறுப்பும் வரும்னே புரியலைங்க. என்னால அதை கற்பனை கூட பண்ண முடியலங்க. எங்க அக்கா செத்தாதான் இதுக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமாம். இப்படி என்கிட்ட இதை சொல்லலாமாங்க? இது என்ன அவமானப்படுத்துறதா இல்லையாங்க? நான் அப்பவே சொன்னேன் நீ எனக்கு வேணாம்னு.
இது அக்கம்மா வீடு, இங்க அக்கம்மா தான் எல்லாத்துக்கும் அதிகாரி. அக்கம்மா அதை எவ்வளவு வெறுக்கிற நீ, அவமானமா பேசுற, நீ எனக்கு வேணாம், நீ உங்க வீட்டுக்கு போ, எனக்கு தர மரியாதைய அக்கம்மாவுக்கும் தரவதான் என்னோட வாழலான்னு சொன்னேன். You know what she said. அந்த நினப்புல கோபம் நிறைய வந்து பல்ல கடிச்சான் தேவராஜன். அவன் கண்ணோரத்துல கண்ணீரும் வந்துச்சு. ஹென்றி அவன் தோள் மேல கைய வச்சு கண்ணாலேயே ஒரு சிரிப்போடு அமைதியா இருங்கன்னு சொல்லி உணர்த்தினான். தேவராஜன் ஒரு சிகரெட் பத்த வச்சு கொஞ்சம் சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் அவன் மனைவியோட அறியாமைய பத்தி நினைச்சு வருத்தத்தோட புன்னகைச்சான். எனக்கு வந்த கோவத்துல நான் கொலை செஞ்சிடுவேன்னு கூட பயந்துட்டேங்க. ரொம்ப தகாத வார்த்தை சொல்லிட்டுதுங்க. ஆத்திரம் வந்தா அறிவு மட்டும் இல்லைங்க, ஒழுக்கம் கூட கெட்டு போகுது இல்ல. தானா கெட்டாதானுங்க. இன்னொருத்தனை நம்ம மனசால கெடுத்தா கூட அது கூட தான் ஒழுக்கம் கெட்ட காரியம். இந்த வார்த்தையை கேட்டதும் நான் அதை அடிச்சுட்டேங்க. அப்ப கூட அக்கம்மா தான் ஓடி வந்து அவளுக்காக பறிஞ்சுக்கிட்டு என்ன திட்டுச்சுங்க. அதுக்கு தெரியாது எங்களுக்குள்ள என்ன சண்டைன்னு. அவளை ஒரு குழந்தை மாதிரி அணைச்சுக்கிட்டு என்ன கண்டிச்சுதுங்க அக்கா. அப்போதான் நேருக்கு நேராவே அக்கம்மாவை மரியாதை இல்லாம பேசிச்சு என் ஒய்ஃப். அக்கம்மா எனக்கு தெய்வம் மாதிரிங்க. என் அக்கான்னு ஒசத்தியா சொல்லல, as a woman she's a goddess. Yes காடஸ்ன்னு சொல்லிக்கிட்டே ரெண்டாவதா மூணாவதா கிளாஸ நிறைச்சுக்கிட்டான் தேவராஜன். ஹென்றி மொத கிளாஸையே அப்படியே வச்சு ஒரு மடக்கு மட்டும் குடிச்சான். சைடிஸ் ஏதாவது வேணுமான்னு கேட்டுட்டு எந்திரிச்சு மாடி ஜன்னல் வழியா கீழே பார்த்து ஏ சின்னான்னு கூப்பிட்டான் தேவராஜன். அம்மில ஏதோ நின்ன நிலையில அரைச்சிட்டு இருந்த அக்கம்மா வெளியே தலை நீட்டி அவன் போயிட்டானே கோழி அறுத்து கொடுத்துட்டுன்னு சொன்னான். மண்ணாங்கட்டி இருக்கானான்னு கேட்டான் தேவராஜன். அவனைதான் சாயந்தரத்துல இருந்து காணோம், என்ன வேணும்னு கேட்டான் அக்கம்மா. இரு நானே வரேன்னு ரூமுக்குள்ள போய் ரெண்டு மூணு வாட்டி சிகரெட் உறிஞ்சதுக்கு அப்புறம் அதை அணைச்சு போட்டுட்டு அவன் குடிக்கிற விஷயம் அக்கம்மாக்கு தெரியக்கூடாதுங்கிற மரியாதையில ரொம்ப ஜாக்கிரதையா ஒன் மினிட்னு ஹென்றி கிட்ட சொல்லிட்டு கீழே இறங்கி போனான் தேவராஜன். ஹென்றி பப்பாவை நினைச்சுக்கிட்டான். அவர் வேலைக்கு போற நேரெல்லாம் அவன் தனிமையில இருந்ததை நினைச்சான். சாப்பிடுற நேரம் தவிர மத்த நேரம் எல்லாமே அந்த பார்க்கிங் பெஞ்ச்ல உட்கார்ந்து பப்பா வர வழிய பாத்துட்டு இருந்ததையும் அதே மாதிரி அவரும் இவரை தேடுற பார்வையையும் நெஞ்சுரமா நினைச்சிட்டு இருந்தான் ஹென்றி. சில நேரங்கள்ல வீட்டுக்கு கூட வராம தன்னோட இவனை அப்படியே அழைச்சிட்டு சாயங்கால நேரத்துல உலா போனதையும் வீடு திரும்புற வழியில வழக்கமா போற சாராய கடைக்கு போய் எதிரில உட்கார்ந்து அவர் குடிக்கிறதையும் அன்போடு பார்த்துட்டு இருந்த பல வருஷ நிகழ்வையும் எண்ணி பார்த்தான் ஹென்றி. முரண்பாடு இல்லாம, மோதல் இல்லாம, முணுமுணுப்பு இல்லாம, சண்டை இல்லாம, குறை இல்லாம, புகார் இல்லாம, முறையீடு இல்லாம, எதிர்பார்ப்பு இல்லாம, ஆக்கிரமிப்பு இல்லாம, அதிகாரம் இல்லாம அன்பு மட்டுமே கொடுத்த அந்த குடும்பத்தோட சுதந்திரமான வார்ப்பா உருவான தன்னோட கதைய அவன் பெருமிதத்தோட நினைச்சு நினைச்சு பார்த்த மாதிரி அங்க அடிக்கடி உட்கார்ந்துட்டு இருந்தான் ஹென்றி. கீழே போன தேவராஜன் அக்கம்மா கிட்ட தின்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டான். இதோ ஆச்சு, செத்த நாளில சாப்பாடு ஆயிடும்னு அரைக்கிறத நிறுத்திட்டு தலை நிமிர்ந்து பார்த்து சொன்னா அக்கம்மா.
அம்மா அது ஆறு, நம்ம மனுஷங்க மாதிரி தெரியலையேன்னு குரலை இறக்கி பயமும் மரியாதையும் கலந்த தொனியில கேட்டா அக்கம்மா. உனக்கு எப்படி தெரியுது அக்கம்மான்னு கேட்டான் தேவராஜன். நான் என்னமோ நம்ம விருந்தாளிங்க, ஒருவேளை உன் மாமியார் வீட்டுல இருந்து யாராவது வந்துட்டாங்கன்னு நினைச்சு ஓடி வந்தேன். இங்க வந்து பார்த்தா என்னமோப்புல ஆயிடுச்சு. அந்த படத்துல இருக்குதே அவராட்டம் இல்லைன்னு எதிர்ப்புறத்துல கிழவர் படுத்து செவரோரத்துல தொங்கிட்டு இருந்த காலண்டரை காட்டினா அக்கம்மா. தேவராஜன் கண்கள் விரிய சிரிச்சான். அவன் சத்தம் போட்டு சிரிச்சதும் தான் ஏதோ தப்பா சொல்லிட்டோமோன்னு பயந்தா அக்கம்மா. சரி சரி, ஏதாவது தின்றதுக்கு கொடுன்னு கேட்டியே, முறுக்கு இருக்கு, மல்லாட்ட பயிர் வறுத்து வச்சிருக்கேன்னு ஒரு வெள்ளை பரம்பு தட்டுல முறுக்கையும் உரிச்சு தோல் நீக்கின வேர்க்கடலை பருப்பும் கொண்டு வந்து கொடுத்தா அக்கம்மா. தேவராஜன் அவ ஹென்ரிய யார் மாதிரி இருப்பதா காட்டினாலும் அந்த காலண்டர் படத்தையும் அவனையும் ஒப்பிட்டான். இவளோட அறியாமையினால அவனுக்கு அவளை அறியாம சூட்டின புகழையும் நினைச்சுக்கிட்டான். அவ கிட்ட சொன்னா, ஊரு பெங்களூரா, இது வரைக்கும் பட்டிக்காடா பார்த்தது இல்லையா, நம்ம ஊருக்கு தான் முதல்ல வந்திருக்காரு, பழக்கத்துல நல்ல மனுஷனா தெரிஞ்சிச்சு, நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டேன், மணியக்காரரை பாக்கணும்னு சொன்னாரு, ஆகட்டும் நாளைக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொன்னேன், ஏதாவது நிலம் கிலோ வாங்கிக்கு நீங்க இருக்கலான்னு யோசனையோ என்னமோ, அங்கெல்லாம் இல்லாத நிலமா வேற ஏதாவது விஷயம் இருக்கும்னு சொன்னா அக்கம்மா. இருக்கும் அக்கம்மா, நம்ம எதிர்த்த வீடுல பாலடைஞ்ச வீடு, அத பத்தி சும்மா விசாரிச்சாரு, அது என்ன விஷயம்னு தெரியல, ரொம்ப சின்ன பையனா ஒரு வாட்டி பரியாரி ஒருத்தன் தூக்கு போட்டுட்டு செத்து போனல, அத மட்டும் நான் சொன்னேன். உடனே அவன் பேரு பழனி தானேன்னு கேட்டாரு. எனக்கு என்னங்க தெரியும்னு சொன்னேன். அவன் பேரு பழனியா? ஆஹ் ஆமாண்டா தம்பி, அந்த பரியாரி பேரு பழனிதான், அவன் குடும்பமே அழிஞ்சு போயிடுச்சு. இவருக்கு எப்படி தெரியுமா? அதான் எனக்கும் தெரியல, ஆனா ரொம்ப நல்ல மனுஷன் அக்கம்மா, நமக்கு அவ்வளவுதான் வேணும், கொஞ்சம் கொஞ்சமா சொல்றாரு, தனியா விட்டுட்டு வந்துட்டேன், சாப்பாட்டுக்கு ஒன்னும் அவசரம் இல்ல, பொறுமையா ஆகட்டும், இதெல்லாம் இருக்குதேன்னு மூங்கில் தட்டை எடுத்துக்கிட்டு மாடிக்கு ஓடுனா தேவராஜன். I am sorry, ரொம்ப நாள் உங்களை தனியா விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு கையில இருந்த தட்டை ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்க பெஞ்சில வச்சு கட்டில்ல உட்காந்து ஒரு மடக்கு குடிச்சான் தேவராஜன். முறுக்கு சாப்பிடுங்க, எங்க ஊர் மல்லாக்கொட்டை ரொம்ப விசேஷம், மல்லாக்கொட்டை பயிர் சாப்பிடுங்கன்னு வேண்டுனா Devarajan. You talk like my பாப்பான்னு சொன்னா ஹென்றி. அங்கெல்லாம் இதுக்கு கடலைன்னு பேரு, வேர்க்கடலைன்னு சொல்றாங்க, மல்லாக்கொட்டைன்னு பாப்பா தான் சொல்லுவாரு. மல்லாக்கொட்டை ஏன் அப்படி ஒரு பேருன்னு விசாரிச்சான் ஹென்றி. மணிலா கொட்டைங்கிறது தான் மல்லா கொட்டைன்னு கலோக்கியலா ஆயிடுச்சு. இது தென்னாப்பிரிக்கால இருந்து இங்க வந்திருக்கணும், மணிலாவில இருந்து வந்ததுனால மணிலா கொட்டைன்னு பேருன்னு விளக்குனா தேவராஜன். கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியா வேர்க்கடலை முறுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தேவராஜன் ஹென்ரிய பாத்துட்டு இருந்தான். கொஞ்சம் முன்னாடி அக்கம்மா காலண்டரை பார்த்து சொன்னது அவனோட நினைவுக்கு வர தேவராஜன் சிரிச்சுக்கிட்டே ஹென்றி கிட்ட சொன்னான், எங்க அக்கம்மா சொல்லுது உங்களுக்கு ஜீசஸ் கிரைஸ்ட் ரிசம்பிளன்ஸ் இருக்கான். மீனு ஆச்சரியத்தோட பார்த்தான் ஹென்றி. How எப்படின்னு கேட்டு சிரிச்சான். கீழே ஒரு காலண்டர் இருக்குது, அது எப்படி இங்க வந்ததோ, யாராவது பசங்க கொண்டு வந்து வச்சிருப்பானுங்க, பகல்ல ஸ்கூல்ல பசங்க எல்லாம் இங்க வருவானுங்க. ஏசுநாதர் ஒரு பாறைக்கு பக்கத்துல உட்காந்து கை ரெண்டையும் நீட்டி பாறை மேல வச்சுக்கிட்டு நிலாவை பாக்குற மாதிரி படம். அக்கம்மாக்கு அது யாருன்னு கூட தெரியாது. நீங்க அந்த மாதிரி இருக்கீங்களாம். மனுஷனை பத்தியோ கடவுளை பத்தியோ முன்கூட்டியே தீர்மானம் ஒண்ணும் இல்லாம திறந்த மனசோட பார்த்தா எல்லா மனுஷன்லயும் கடவுளை பார்க்கலான்னு ஆங்கிலத்துல சொன்னா ஹென்றி. அப்போ கீழ இருந்து இவ்ளோ நேரம் எங்கேயோ போயிட்டு மண்ணாங்கட்டி திரும்பி வர அவன்கிட்ட அக்கம்மா சத்தம் போட்டுட்டு இருந்த குரல் மேல கேட்டுச்சு. ஏ முண்டம், எங்க போன? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எங்கேயாவது போனா இதோ இந்த இடத்துக்கு போறேன், இந்த காரியமா போறேன்னு சொல்லிட்டு போடான்னு. உனக்கு என்ன திமிரா? சொல் பேச்சு கேக்குறதுல எங்கடா போனேன்னு கேட்டா அக்கம்மா. கடை தெருக்கிட்ட தான் போயிட்டு வந்தேன். வர்ற வழியில மண்ணியக்கார வீட்டமா புடிச்சுக்கிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு யாரோ விருந்தாளி வந்திருக்காங்களாமே, யாருன்னாங்க. ஆமா, யாராவது நெசமாவே வந்திருக்காங்களா? எனக்கு தெரியாதுன்னு. அதுக்குள்ள அந்த கிளியம்பா பொண்ணுக்கு இடுப்பு வலி வந்துருச்சு. என்ன ஓடி போய் மருத்துவ வச்சு இழுத்துட்டு வான்னாங்க. அதுக்கு ஓடுனேன். இன்னும் குழந்தை பொறக்கல போல இருக்கு. அவங்க வீட்டுக்கிட்ட ஒரே பொம்பளைங்க கூட்டம். ஏதாவது வேணுமா போலாமான்னு கேட்டுட்டு வர்றதுக்குள்ள இவ்ளோ நேரம் ஆயிடுச்சுன்னு மண்ணாங்கட்டியோட குரலும் கேட்டுச்சு. அதான் காலையில இருந்து கிளியம்பால காணோம். அவ என்னவோ வந்து போறவளா இருக்கிறதுனாலதான் இங்க வரா. இந்த ஊர்க்காரியா இருந்தா திரும்பிக்கின்னு போவாளுவ. என்னவோ இவளுக தின்ற சோத்துல நான் மண்ணவாரி போட்டது மாதிரி. சரி, மரத்தை வச்சு வந்து என்ன சொல்றா, ஒன்னும் ஆபத்து இல்லையேன்னு ஆதரவா அவளால போக முடியாத ஆதங்கத்தோட விசாரிச்ச குரலும் கேட்டுச்சு. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும் தான் நானும் ஆசைப்படுறேன்னு சொன்னா ஹென்றி. Thank you சொன்னா தேவராஜன். இப்ப மூணு மாசமா நான் அவங்க வீட்டுக்கு போகலைங்க. அந்த டீச்சர்ஸ் ட்ரைனிங் செய்யட்டுமான்னு கேட்டுச்சு. சரின்னுட்டேன். அப்புறமா தான் நான் யோசிச்சு பார்த்தேன். சரி, அதுக்கு ஒரு பிளான் இருக்குது போலன்னு நினைச்சுக்கிட்டேன். நான் போய் போய் எதுக்கு அனாவசியமா அது விஷயத்துல தலையிடணும், அதுக்கே வேணும்னா வரட்டுமேன்னு இருக்கேன். ஆனா ஒண்ணுங்க, நான் எப்பவும் என் மனசுலயும் இந்த வீட்லயும் என் வாழ்க்கையிலையும் அதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்கேன். அது காலியாதாங்க இருக்கு, இருக்கும். பாருங்க, பீப்புள் don't understand even லவ்னு கண் கலங்குனா தேவராஜன். நிச்சயம் ஒரு நாள் நல்லது புரியும், கொஞ்ச நாள் ஆகும்னு சொன்னா ஹென்றி. காலம் கடந்து புரிஞ்சு என்னங்க பலன்னு சொன்னா தேவராஜன். தேடுங்கள், கண்டடைவீர்கள்.
அத்தியாயம் ஆறு. மணி பத்தாய் இருந்துச்சு. மாடிப்படியில யாரோ ஏறி வர சத்தம் கேட்டு தேவராஜன் தலை நிமிர்ந்து பார்த்தான். யார் அது? எங்க நான் தான் மண்ணாங்கட்டின்னு சொல்லிக்கிட்டு சுவரோரத்துல மாடி அறைக்கு முன்னாடி இருக்க திறந்த வெளியில நிலா வெளிச்சம் படுற இடத்துல இருந்து தலையை மட்டும் நீட்டி பார்த்தான் மண்ணாங்கட்டி. அவங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சு அவன் தெரிஞ்சுக்கிட்டத அவங்க புரிஞ்சுக்க கூடாதுங்கிறதுக்காக தலைய பின்னாடி இழுத்து அவங்களோட கண்ணுக்கு தெரியாம குரல் மட்டும் கேக்குற மாதிரி பேசினா மண்ணாங்கட்டி. சாப்பாடு மெத்தைக்கு கொடுத்து அனுப்புறதா இல்ல கீழே வந்து சாப்பிடுறீங்களான்னு அக்கம்மா கேட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னா மண்ணாங்கட்டி. தேவராஜன் அவரோட வாட்சை பார்த்தான். அவனுக்கு இது போதும்னு தோணுச்சு. ஹென்ரியோட கிளாஸ்ல ஹாஃப் குறைஞ்சிருந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரியே நிஜமாவே நீங்க எனக்கு துணையாதான் குடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னான் தேவராஜன். இன்னும் ஒரு கிளாஸோட சாப்பிட போலாம்னு யோசனை சொல்ற மாதிரி கேட்டான் தேவராஜன். Thanks, எனக்கு போதும்னு கையில இருந்த ரெண்டு மடக்க குடிச்சான் ஹென்றி. தேவராஜன் திறந்த பாட்டில மூடிட்டு எனக்கு கூட போதும்னு வச்சதுக்கு அப்புறம் மண்ணாங்கட்டிய கூப்பிட்டான். இங்கதான் இருக்கேன்னு மறுபடியும் முன்னாடி மாதிரியே தலையை காட்டுனா மண்ணாங்கட்டி. ஹென்றிக்கு அவனோட பேரு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. தமிழ்ல அப்படி ஒரு பேரை கேட்பதற்கு தான் அவனுக்கு ஆச்சரியமா இருந்ததே தவிர இங்கிலீஷ்ல அதுக்கு இணையான பெயரை அவன் நினைச்சு பார்த்துக்கிட்டான். Rock, stone, wood, sandy. Mannangatti வீட்டுக்கு புதுசா வந்திருக்க மனுஷனை பார்க்க ரொம்ப ஆவலா இருந்தான். ஹென்ரியோ முதுக காட்டி உட்காந்துட்டு இருந்தான். மண்ணாங்கட்டிக்கு அவன் யாருன்னு யோசிக்க முடியல. ஏண்டா அங்கேயே நிக்கிற, இங்க வான்னு தேவராஜன் மண்ணாங்கட்டிய உள்ள கூப்பிட்டான். சொல்லுங்க, இங்கதானே இருக்கேன்னு அவனோட ஆசையை அடக்கிக்கிட்டு கொஞ்சம் பிக்கு பண்ணா மண்ணாங்கட்டி. சி கழுத, வா வெக்கப்படுறியான்னு சிரிச்சுக்கிட்டே அதட்டுனா தேவராஜன். எனக்கு என்ன வெட்கம், இதோ வந்துட்டேன்ல. ரூமோட நடுவுல விளக்கு வெளிச்சத்துல வந்து ஹென்ரிய பார்க்காம இருக்க முயற்சியில தேவராஜன் பக்கம் திரும்பி நின்னா மண்ணாங்கட்டி. ஹென்றி அவனை நல்லா பார்த்தான். அவனும் தேவராஜனும் பேசுறது ஹென்றிக்கு வேடிக்கையா இருந்துச்சு. அக்கம்மா சத்தம் போட்டுச்சு, எங்க போயிருந்த, விளையாடுறதுக்கான்னு கேட்டான் தேவராஜன். இல்லைங்க, நம்ம வாசக சாலையில தான் இருந்தேன். வர்ற வழியில மணியக்கார வீட்டம்மா வேலை வச்சுட்டாங்க. நான் எதுக்குங்க விளையாட போறேன்? ஏண்டா விளையாட போனா தப்பா? தப்பு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு பிடிக்கல. நான் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தா படிக்கிற வேலை வீட்டு வேலை தான் சரியா இருக்குது. விளையாட எங்க போறது? அந்த நேரத்துல ஏதாவது படிக்கலாம்னு வாசக சாலைக்கு தாங்க போறேன். சரி, போறது போற, அக்கம்மா கிட்ட சொல்லிட்டு போக வேண்டியது தானே? சொல்லிட்டு எங்க போறது? ஏதாவது உடனே வேலை சொல்லிடுவாங்க, அதை செய்யாம போக முடியாது. செஞ்சா அப்புறம் வேலை ஒண்ணு மேல ஒண்ணுன்னு வந்துட்டு தான் இருக்கும். அதனாலதான் வேலை ஏதாவது இருக்குதான்னு கேட்டுட்டு போனேன். மெதுவா அக்கம்மா காதுல விழப்போகுதுன்னு வாயை பொத்துனா தேவராஜன். தப்பு என்னங்க இதுல, நடக்கிறத தானே சொன்னேன், அக்கம்மா கிட்ட இருந்து தான் சொல்றேன் அப்படின்னு நியாயம் பேசிக்கிட்டே இடுப்புல இருந்து நழுவுன அரை நெஜார மேல தூக்கி விட்டுக்கிட்டான் மண்ணாங்கட்டி. சரி சரி, நீ போய் கொஞ்ச நேரத்துல வர்றாங்களாம்னு சொல்லு, இன்னைக்கு நீ தான் சாப்பாடு போடணும்னு தேவராஜன் அவன் தோல்ல அன்போட தட்டினான். அவன் திரும்பி தன்னை கடந்து போக ஹென்றி அவனை பார்த்து நட்பு மிகுந்த புன்முறுவலோட கைய முன்னாடி நீட்டினான். I am Henry. Mannangatti ஒரு வினாடி திகைச்சு போனான். அவனை மதிச்சு மரியாதை காட்டுற இவனை தாண்டி அவனால போக முடியல. I am மண்ணாங்கட்டின்னு சொல்லணுங்கிற விஷயம் அவனுக்கு தெரியும். தேவராஜன் முன்னாடி வைக்கப்பட்டது மாதிரி திரும்பி பார்த்தான். பட்டி காட்டா மாதிரி நடந்துக்காதன்னு தேவராஜன் இங்கிலீஷ்ல சொன்னான். My name is மண்ணாங்கட்டின்னு சொல்லிட்டு ஹென்ரியோட கையை பிடிச்சு குலுக்கிட்டு பெருமிதத்தோட நிமிர்ந்து நடந்த மண்ணாங்கட்டி மாடிப்படியில துள்ளி துள்ளி குதிச்சு இறங்குனான். வெரி நைஸ் பாய். பக்கத்து கிராமம் தான். ரொம்ப ஏழை குடும்பம். தகப்பன் சரியில்லை. இவனை அநியாயமா அடிச்சு கொடுமைப்படுத்தி இருக்கான். அவன் அம்மா ஒரு நாள் இழுத்துட்டு வந்து என் கையில ஒப்படைச்சிச்சு. உங்க புள்ள மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாணிக்கத்தோட அருமை புரியாம அந்த பாவி அடிச்சு கொன்னுடுவான் போல இருக்கு. என் புள்ள எங்கேயாவது உசுரோட இருந்தா போதும், ஒரு வேளை சோறு மட்டும் போட்டு வச்சுக்கோங்க ஐயான்னு. அப்ப ரொம்ப சின்ன பையன் அழுதுகிட்டு நின்னுட்டு இருந்தான். உடம்பெல்லாம் வாறு வாரா அடிச்ச காயம். எனக்கு கண்ணுல தண்ணி வந்துடுச்சு. அக்கம்மா கூட அழுதுடுச்சு. அவங்க அம்மா அழுதுகிட்டே சொல்லுச்சு, என் புள்ள பொய் சொல்ல மாட்டான், திருட மாட்டான், கஞ்சி ஊத்தி கண்ணை திறந்து விட்டீங்கன்னா புண்ணியமா போகும்னு வந்து அழுதுச்சு. அப்போ இவன் எங்க பள்ளிக்கூடத்துல அஞ்சாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எட்டாவது படிக்கிறான். ரொம்ப புத்திசாலி. அக்கம்மாக்கு எனக்கு அப்புறம் இவன் தான் குழந்தை. எப்பவாவது அவங்க அம்மா வந்து பார்த்துட்டு போகும் அப்படின்னு தேவராஜன் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் விளக்குனான். ஹென்றி மன உருகி கேட்டுட்டு இருந்தான். காட் பிளஸ் யூன்னு தேவராஜனை வாழ்த்துனான். என்ன எதுக்காக வாழ்த்துறீங்கன்னு தேவராஜன் கேட்டான். காரணமா தான், வாழ்க்கையில துன்பப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, துன்பப்படுத்துறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிறவங்க தான் ரொம்ப குறைவு. அந்த குறைவானவங்கள நீங்களும் ஒருத்தங்கன்னு இங்கிலீஷ்ல சொன்னா ஹென்றி. நீங்க இப்ப என்ன புகழ்றீங்கன்னு ஹென்ரியோட சொற்களால மகிழ்ந்து சிரிச்ச மாதிரி சாப்பிட போலாமான்னு கேட்டுட்டு எந்திரிச்சான் தேவராஜன். ஹென்ரியும் எந்திரிச்சான். தேவராஜன் முன்னாடி நடந்தான். ரொம்ப நிதானமா படியில இறங்குனான். ஒரு தடவை திரும்பி பார்த்து ஹென்ரிட்ட கண்ணை சிமிட்டுனான். அது அக்கம்மாவுக்கு தெரியாதுங்கிற ஜாக்கிரத உணர்ச்சி. கீழே முற்றத்துல தண்ணி செம்போட நின்னுட்டு இருந்தான் மண்ணாங்கட்டி. அவன் கிட்ட செம்ப வாங்கி கை கழுவிக்கிட்டு ஹென்றி thanks சொன்னான். இப்போ மண்ணாங்கட்டியும் ஹென்ரிய பார்த்து புன்முறுவல் செஞ்சான். தாழ்வாரத்தோட முன்பகுதியில கிழவர் அதே மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தாரு. பிரதான வீட்டோட கூடத்துல தூணுக்கு பக்கத்துல மனை இட்டு இலை போட்டு தண்ணி வச்சிட்டு இருந்தா அக்கம்மா. இவங்க வர்றதை பார்த்துட்டு ஒரு புன்முறுவலோட அவங்கள கூப்பிட்டா. நீ இரு அக்கம்மா, மண்ணாங்கட்டி சாப்பாடு போடுவான்னு சொன்னா தேவராஜன். அக்கம்மா எல்லா சாப்பாடையும் எடுத்துட்டு வந்து கூடத்துல வச்சு இலையில பரிமாறிக்கிட்டே சொன்னான். முதல்ல நான் பரிமாறுறேன், அப்புறம் வேணுங்கிறத அவன் எடுத்து கொடுக்கட்டும். ஹென்றி மனையில உட்கார கொஞ்சம் சிரமப்பட்டான். நீங்க வேணும்னா வசதியா உட்காரலாமேன்னு சொன்னான் தேவராஜன். நோ நோ, இது வசதிதான், நானும் பழக வேணாமா? எங்க சமையல் எல்லாம் நாட்டுப்புறமா இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்குதோன்னு சொன்னா அக்கம்மா. ஹென்ரிக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம வாய்க்குள்ள சிரிச்சுக்கிட்டான். ஹென்றி கறி துண்டை எடுத்து சுவைச்சிட்டு தலை நிமிந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்கன்னு பாராட்டினான். அவன் ரொம்ப குறைவாவே சாப்பிட்டான். முதல்ல அக்கம்மா பரிமாறுறதுக்கு மேல அவன் எதுவுமே வச்சுக்கல. ரசத்தையும் மோரையும் டம்ளர்ல வாங்கி குடிச்சான். தேவராஜன் ரசிச்சு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கப்போ அவன் பக்கத்துல உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தான் ஹென்றி. ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்களே தவிர சாப்பிட்றத பார்த்தா சாப்பாடு நல்லா இல்லை போலேன்னு இழுத்தா அக்கம்மா.
அப்படி இல்லைங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரெண்டு மூணு நாளா சரியா சாப்பிடலைங்க, அதனாலதான் இப்போ முடியல. ஆனாலும் நிறைய தான் வச்சுட்டீங்கன்னு சிரிச்சான் ஹென்றி. அங்க பேசுற முறையை கிரகிக்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னாடியும் க போட்டு மரியாதையா பேசினான். ஆனாலுமே அவனோட பேச்சு ரொம்பவே கொச்சையா இருக்கிறத கவனிச்சா அக்கம்மா. குடும்பம் எல்லாம் பெங்களூர்ல இருக்கிறதா சொன்னானே தேவராஜன். ஹென்றி அவளை கூர்ந்து பார்த்தான். நாக்கால மேல் உதட்ட மீட்டினான். குடும்பம் இல்லைங்க, எங்க அப்பா மூணு நாளைக்கு முந்தி தான் இறந்து போனாரு. அவரு தான் குடும்பம். அவருக்கு அப்புறம் நான் மட்டும்தாங்க. அம்மா போய் மூணு வருஷம் ஆகுது, அவ்வளவுதாங்க. இப்ப யாரும் கிடையாது. நான் இந்த ஊர்லயே இருக்கலான்னு வந்திருக்கேன். உங்க தம்பி எனக்கு ரொம்ப சிநேகிதமாயிட்டாரு. நீங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க. இந்த ஊரும் நல்லா இருக்குதுன்னு அவன் சொல்லிட்டு இருக்க போவே தேவராஜன் சாப்பிட்டு முடிச்சான். ரெண்டு பேரும் எந்திரிச்சாங்க. அக்கம்மாக்கு அவன் சொன்ன விஷயத்துல இருந்து எதுவுமே புரியல. சரி நமக்கு என்னன்னு விட்டுட்டா. தம்பி சொன்னது மாதிரியே இவன் நல்ல மனுஷனாதான் தெரியுதுன்னு அவளும் நினைச்சுக்கிட்டா. எனக்கு நாலு வயசாறப்போ அக்கம்மாக்கு கல்யாணம் ஆச்சு. அதே வருஷம் புருஷன் செத்து போயிட்டாரு. விதவையா இங்க வந்திருந்தப்போ ஒரு வருஷத்துக்கெல்லாம் எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா செத்து போயிட்டாங்க. அதோ உட்கார்ந்து இருக்கிறாரு எங்க தாத்தா, அப்பாவோட அப்பா. அவர் அந்த அதிர்ச்சியிலே உட்கார்ந்தவர் தான். எப்பேற்பட்ட அதிர்ச்சி! இந்த குடும்பத்தை ஏதோ சாபம் வந்து அழிச்ச மாதிரி செயலோட இருந்தவங்களை எல்லாம் பறி கொடுத்துட்டு வயசான அந்த கிழவரும் வயசு வராத குழந்தையுமா நானும் அக்கம்மா மாதிரி ஒரு பதினஞ்சு வயசு விதவையுமா எங்க குடும்பம் நிர்கதியா நின்னு இருக்கு. அது ஒரு சவால் இல்ல, விதியோட சவால். அந்த பதினஞ்சு வயசு விதவை பொண்ணு இந்த சவாலை ஏத்துக்குச்சு. இந்த குடும்பத்தை உருவாக்குச்சு. வீடு நிலம் எல்லாத்தையும் கவனிச்சு தானே காப்பாத்துச்சு. விதி என் பெத்தவங்களை பிரிச்சாலும் அக்கம்மாவை விதவையாக்கி இங்க கொண்டு வந்து சேர்த்ததும் ஒரு நல்லதுன்னு கூட பிற்காலத்துல நான் சுயநலமா யோசிச்சிருக்கேன். அக்கம்மா மாதிரி பொறுப்பும் கண்டிப்பும் யாருக்கு வரும்? அது மட்டும் இல்லைன்னா நான் எங்க, இந்த சொத்தெல்லாம் எங்க? இன்னைக்கு நான் தான் எல்லாத்துக்கும் அதிகாரின்னு நான் உரிமை கொண்டாடுறதா என்ன? இந்த நியாயம் என் மனைவிக்கு புரியலையே, எப்படி புரியும்? இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் என்னை இவ்வளோ பெரிய ஆம்பளையா மட்டும் பாக்குறவங்களுக்கு எனக்கு பின்னால இருக்கிற இந்த நியாயம் எல்லாம் எப்படி புரியும்? நான் இந்த சொத்து, எனக்கு மனைவி ஆயிட்ட உரிமை இவ்வளவுதான் தெரியுது. அதனால நியாயம் எனக்கு தெரியாம போகலாமான்னு இங்கிலீஷ்ல சொல்லிக்கிட்டே மேல வந்து ஹென்ரிக்கு படுக்கைய விரிச்சான் தேவராஜன். ஹென்றி எதுவும் வேணான்னு மறுத்துட்டு சிமெண்ட் தரையில துண்டை விரிச்சு படுத்துக்கிட்டான். தேவராஜன் அவனை வற்புறுத்தி அவனுக்கு தரையில ஒரு படுக்கையை விரிச்சு அதுல படுக்க சொன்னான். இங்க நல்லா காத்து வருதுங்க, அப்புறமா நான் வந்து அங்க படுத்துக்கிறேன். உங்களை பார்த்தா ரொம்ப தூக்கம் வர மாதிரி தெரியுது, நீங்க போய் படுங்கன்னு தேவராஜனை படுக்க சொன்னான் ஹென்றி. தேவராஜன் மது மயக்கத்துல சிரிச்சுக்கிட்டே படுக்கையில உட்கார்ந்து ஒரு சிகரெட்டை பத்த வச்சான். பாதி சிகரெட் குடிச்சிட்டு இருக்க போவே அவன் கண்ணுல தூக்கம் ரொம்ப வந்துச்சு. உங்க அப்பா காலமாகி மூணு நாள் தான் ஆச்சுன்னு அக்கம்மா கிட்ட சொன்னீங்களேன்னு தூக்க கலக்கத்திலையும் அவனோட வருத்தத்தை தெரிவிச்சான் தேவராஜன். எஸ், அப்பாவுக்கு வயசு எழுபது மேல ஆயிடுச்சு. ஒரு மாசம் படுக்கையில இருந்தாரு. என் மார் மேலேயே சாஞ்சுதான் இருந்தாரு. நான் எவ்வளவு காலம் அவர் மார் மேல சாஞ்சு கடந்திருக்கேன் சொல்லிக்கிட்டு இருக்க போவே தேவராஜன் சிகரெட்டை கட்டில் காலில் போட்டு அணைச்சான். ஒரு கை கீழே தொங்க தலையணையில புரண்டு படுத்தான். ஹென்றி அவன் பக்கத்துல போய் கையை தூக்கி கட்டில போட்டதுக்கு அப்புறம் குட் நைட்னு அவனோட காதுல சொன்னான். குட் நைட் மிஸ்டர் ஹென்ரின்னு சொல்றதுக்கு முன்னாடியே தேவராஜன் தூங்கிட்டான். ஹென்றி மாடியோட திறந்த வெளியில போய் நின்று ஃபுல்லா அமைதியா இருந்த அந்த தெருவையும் ஊரையும் நிலவொளியையும் பார்த்தான். தூரத்துல இருந்து தெருக்கூத்தோட ஒத்திகை நடிக்கிற சத்தமும் மேளமும் ஜால்ராவுமா துருகதியில முழங்குச்சு. ஒரு லயமே இல்லாத ஆணோட குரல் உச்ச சத்தத்துல அலறும் பாடலா கேட்டுச்சு. அக்கம்மா அக்கம்மா, கிளியம்பாளுக்கு புள்ள பிறந்துருச்சான், ஆம்பளை பிள்ளைன்னு கத்திக்கிட்டே ஓடி வந்தான் மண்ணாங்கட்டி.
தேடுங்கள், கண்டடைவீர்கள்.